அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கி போட்ட பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சற்று முன்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி தண்டனை விவரத்தையும் வெளியிட்டிருக்கிறது. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம் பாலியல் வன்கொடுமை சம்பவம், பொள்ளாச்சி சம்பவம். இப்போது வரைக்கும் அந்த பொள்ளாச்சி சம்பவத்தினுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் இருந்தே வருகிறது என்று சொல்லலாம். எங்கெல்லாம் பாலியல் வன்கொ வன்கொடுமை சம்பவங்கள் பெண்களுக்கு எதிராக நடக்கிறதோ அப்போதெல்லாம் இந்த பொள்ளாச்சி சம்பவம் மேற்கோள் காட்டப்படக்கூடிய அளவிற்கு ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் தான் அந்த பொள்ளாச்சி சம்பவம். அந்த சம்பவம் நடந்தபோது வெளியான காணொலி காட்சிகள் எல்லாம் பார்ப்பவர் எல்லோருடைய நெஞ்சத்தையும் பதைபதைக்க வைத்தது. அது மட்டுமல்லாமல் ஒரு பெரிய ஒரு ஆத்திரத்தையும் கொந்தளிப்பையும் கோபத்தையும் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் மீது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே ஏற்படுத்தியது. அந்த குற்றத்தில் ஈடுபட்ட நபர்கள் யாருமே தப்பிவிடக்கூடாது, எல்லோருக்கும் உச்சபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்கிற கருத்து ஒரு ஒத்த கருத்தாக, ஒரு ஒருமித்த கருத்தாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களாலும் வைக்கப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அந்த வழக்கு ஆறு ஆண்டுகள் கழித்து விசாரணை எல்லாம் முடிவடைந்து இன்றைய தினம் அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வழங்கப்படுவதாக இருந்தது. ஏற்கனவே இன்று காலையிலே அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது பேரும் குற்றவாளிகள், அவர்கள் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருந்தது. பன்னிரெண்டு மணிக்கு மணிக்கு அவர்களுக்கான தண்டனை விவரத்தை அறிவிப்போம் என்று சொல்லி நீதிமன்றம் அறிவித்திருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் சற்று முன்பு அந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்ட ஒன்பது பேருக்கும் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது நீதிமன்றம். ஒன்பது பேர், அதில் ஏ ஒன் சபரிராஜன், சபரிராஜனுக்கு நான்கு ஆயுள் தண்ட தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஏ டூ திருநாவுக்கரசு ஐந்து ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது எதிரி சதீஷ் மூன்று ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. வசந்தகுமார் இரண்டு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்த குற்றவாளி மணிவண்ணன் ஐந்து ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்த குற்றவாளி பாபுவுக்கு ஒரு ஆயுள் தண்டனை. அடுத்த குற்றவாளி ஹெரோஸ் பால் அவனுக்கு மூன்று ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அருளானந்தத்திற்கு ஒரு ஆயுள் தண்டனை, அருண்குமாருக்கு ஒரு ஆயுள் தண்டனை. மொத்தம் ஒன்பது பேர் மீதான குற்றம் நிரூபிக்க நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கூட்டு பாலியல் வன்கொடுமை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மறுபடியும் மறுபடியும் பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய அந்த குற்றமும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சாட்சிகள் நீதிமன்றத்தில் நேரடியாகவே சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் இந்த வழக்கில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா பல வழக்குகளை நம்ம வந்து பார்த்துருக்கிறோம், இதை விட கொடூரமான வழக்குகளை கூட பார்த்துருக்கிறோம். அந்த வழக்குகள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாட்சி சொல்ல தயங்குவார்கள், பாதிக்கப்பட்ட நபர்களே சாட்சி சொல்ல தயங்குவார்கள். குறிப்பாக இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கை பொறுத்த வரைக்கும் அதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளியே வருவதற்கு தயங்குவாங்க. நம்முடைய அடையாளம் வெளியே வந்து விடுமோ என்கிற ஒரு அச்சம், இன்னொன்று அந்த அதை வெளியே வந்து சொல்லக்கூடிய ஒரு துணிவு இல்லாமல் அதை ஒரு அந்த தன் மீது நடத்தப்பட்ட அந்த கொடூரத்தை வெளியே சொல்வதே ஒரு தனக்கு எதிராக அமைந்து விடுமோ என்கிற ஒரு ஒரு எண்ணம் அது வந்து இப்போது வரைக்கும் பெண்களுக்கு இருக்குது. நிறைய பேர் என்ன இன்னமும் என்ன ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு எதிராக இது போன்று பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடந்தால் அதை நம்ம வெளியே சொல்லக்கூடாது, சொன்னால் நமக்கு அசிங்கம் ஆயிரும், இந்த சமூகம் நம்மை தவறாக பேசிவிடுமோ, நம்ம பெயர் கெட்டு போய் போய்விடுமோ என்கிற ஒரு எண்ணத்தில் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏனென்றால் இந்த சமூகம் அப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த அச்சம், பதட்டம், நம்ம பெயர் கெட்டு போயிருமோ, நாம் நமக்கு ஏதாவது அசிங்கம் ஆகிவிடுமோ என்கிற ஒரு மனநிலையில் நிறைய பேர் பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் வெளியே வந்து தங்களுக்கு நடந்த கொடுமைகளை சொல்ல முடியாமல் தயங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் இங்கே பாதிக்கப்பட்ட பெண்கள் துணிச்சலோடு வந்து அவங்க வந்து சாட்சி சொல்லியிருப்பது என்பது உண்மையிலேயே அதுதான் இந்த வழக்கில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. சிபிஐ தரப்பு வந்து பல முயற்சிகள் எடுத்திருக்கிறார்கள். இந்த பாதிக்கப்பட்ட பெண்களை எல்லாம் கண்டறிந்து அவர்களுக்கு வந்து போதிய கவுன்சிலிங் எல்லாம் கொடுத்து அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய தைரியத்தை ஊக்கத்தை எல்லாம் கொடுத்து அவர்களை தயார் செய்து துணிச்சலோடு நீதிமன்றத்தில் வந்து சாட்சி சொல்ல வைத்திருக்கிறார்கள் இல்லையா? அது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம், பெரிய விஷயம். அது அவர்கள் அந்த அளவுக்கு துணிந்து வந்து சாட்சி சொன்ன காரணத்தால் தான் இவ்வளவு இந்த குற்றவாளிகளுக்கு அத்தனை பேருக்கும் உச்சபட்ச தண்டனையான ஆயுள் தண்டனை, சாகும் வரை சிறை தண்டனை என்கிற இந்த ஆயுள் தண்டனை இருக்கிறது இல்லையா, இது வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நீ இந்த தீர்ப்பை எல்லோரும் வரவேற்கிறார்கள், எல்லோரும் வரவேற்கத்தான் செய்வார்கள். மனிதாபிமானம் என்கிற ஒன்று துளியேனும் இருந்தால் கூட அவர்கள் எல்லோரும் இந்த தீர்ப்பை ஆதரிக்கத்தான் செய்வார்கள். இந்த தீர்ப்பு இதை வந்து இவங்க வந்து மேல்முறையீட்டுக்கு போய் இந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்படக்கூடாது என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. பொதுவாக இது போன்ற வழக்குகளில் எந்த வழக்காக இருந்தாலும் சரிதான், கீழமை நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கியதற்கு பிறகு இவர்கள் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போவாங்க மேல்முறையீட்டுக்கு, உச்சநீதிமன்றத்திற்கு மேல்முறையீட்டுக்கெல்லாம் செல்வார்கள். ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மேல்முறையீட்டிற்கு சென்றால் கூட இவர்களுக்கு நிவாரணம் கிடைக்காது என்கிற கருத்துக்களைத்தான் பரவலாக வழக்கறிஞர்கள் சட்ட ரீதியான அறிவுள்ளவர்களெல்லாம் பேசிட்டு வர்றாங்க. இந்த தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும், அதுதான் எல்லோருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த பொள்ளாச்சி சம்பவங்கிறது வந்து சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய சம்பவம் அல்ல. நிறைய பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து நம்ம சமூகத்தில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் இந்த ப சம்பவம் இருக்கு இல்லையா, இது ஏன் அவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு சம்பவமாக பார்க்கப்பட்டது அப்படின்னா, அந்த சம்பவம் குறித்து வெளியான சில காணொலி காட்சிகள், அண்ணா என்னை அடிக்காதீங்க, பெல்ட்டால் அடிக்காதீங்க சொல்லி அந்த பெண்கள், அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் கதறி அவர்களுடைய அந்த கதறல் சத்தம் இருக்கு இல்லையா, அது யாரையுமே தூங்க விடாது. இந்த சம்பவம் நடந்தபோது அந்த காணொலி காட்சியெல்லாம் வெளியான போது அதை வந்து பார்த்து பல பேர் தூங்கி இருக்க மாட்டாங்க, தூக்கம் தொலைத்திருப்பார்கள். அந்த அளவிற்கு ஒரு கொடூரம் கொடூரம் மனித மிருகங்கள் என்று சொல்லலாம். இந்த ஒன்பது பேரையும் மனித மிருகங்கள். இவ்வளவு கொடூரமான ஒரு குற்றத்தை செய்ததற்கு பிறகும் இவர்களுக்கு தண்டனை கிடைக்கலன்னா அது என்ன ஆயிரும்னா, இது போன்று குற்றச்சம்பவத்தில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு வந்து ஒரு ஒரு துணிச்சல் வந்துடும், தெனாவட்டு வந்துடும். பொள்ளாச்சி சம்பவம் இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய சம்பவம், ஒட்டுமொத்த நாடே அந்த சம்பவத்திற்கு எதிராக நின்றது. அப்படிப்பட்ட சம்பவத்தில் கூட தண்டனை கிடைக்கல. அப்போ நமக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம வந்து எத்தனை பெண்களை வேண்டுமானாலும் நம்ம வந்து பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை நம்ம வந்து செய்யலாம் என்கிற ஒரு துணிச்சலும் தெனாவட்டும் தைரியமும் திமிரும் வரும். அப்படி ஒன்று வராமல் தடுக்க வேண்டும் என்றால் இது போன்ற தீர்ப்புகள் அவசியம். இது போன்ற முக்கியமான வழக்குகளில், நாடே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய வழக்குகளில் இது போன்ற தீர்ப்புகள் அவசியம். இந்த வகையில் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கக்கூடிய மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கு நம்முடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும் பாராட்டுகளும். அதே போன்று சிபிஐ சிறப்பாக இந்த வழக்கை நடத்தியது சி சிபிஐ வழக்கறிஞர்களுக்கும் நம்ம வந்து மனம் நிறைந்த வாழ்த்துக்களை நம்ம வந்து தெரிவிக்க வேண்டும். ஒரு வழியாக இந்த பொள்ளாச்சி வழக்கில் நீதி நிலைநாட்டப்பட்டது என்று நம்ம சொல்லலாம். இந்த சம்பவம் வெளியே வந்தபோது ஒரு நபருடைய பெயர் அதிக அளவிலே அடிபட்டது. பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன். பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகனும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறான், அவன் தப்பிவிடக்கூடாது என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் அடுக்கடுக்காக வைக்கப்பட்டது. இப்போது கூட இன்றைய தினம் கூட இந்த செய்திகள், இந்த தீர்ப்பு குறித்த செய்தி வருகிற போது அதில் மக்களுடைய கருத்துக்கள் பரவலாக என்னவாக இருக்கிறது என்றால், பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் தப்பிவிட்டான், அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி தப்பிவிட்டான் என்கிற கருத்துக்கள் எல்லாம் கூட பரவலாக அதுவும் இருந்த வண்ணமே தான் இருக்கிறது. நம்மை பொறுத்தவரை தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். அது எந்த நபராக இருந்தாலும் சரிதான், எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நபராக இருந்தாலும் சரிதான், முதலமைச்சருடைய மகனாக இருக்கட்டும், அமைச்சருடைய மகனாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினருடைய மகனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். யாரும் சட்டத்தின் முன்னால் தப்பிவிடக்கூடாது. சட்டத்தின் முன்னால் எல்லோரும் தவறு செய்த எல்லோரும் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பும் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். பார்ப்போம், இந்த வழக்கில் இவங்க வந்து உறுதியாக மேல்முறையீடு போவாங்க. இவங்க சொன்ன சொல்லியிருக்கக்கூடிய காரணம் என்னென்னா, அதாவது இவர்கள் நிவாரணம் கேட்டு இந்த ஒன்பது பேரும் அவர்கள் தரப்பில் என்ன வாதங்களை நீதிமன்றத்தில் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு திருமணம் ஆகலை, எங்களுடைய வயது வந்து இளம் வயது, அதை கருதி எங்களுக்கு வந்து நிவாரணம் தாங்க என்று சொல்லி. எங்களுக்கு திருமணம் ஆகவில்லை என்று இப்போது நீதிமன்றத்தில் சொல்பவர்கள் இதை அன்றைக்கு அந்த பெண்களை கொடுமைப்படுத்திய போது அப்போது எங்களுக்கு திருமணம் ஆகலை, நாங்கள் இது மாதிரியெல்லாம் செய்கிறது தவறு, திருமணம் ஆனாலும் தவறு தான், திருமணம் ஆகாவிட்டாலும் தவறு தான். ஆனால் ஏன் அதை சொல்கிறேன் என்றால், இப்போது நீதிமன்றத்தில் போய் எங்களுக்கு திருமணம் ஆகலை என்று சொல்லி அதை ஒரு காரணமாக வைத்து இவங்க வந்து நிவாரணம் கேட்குறாங்க பார்த்தீங்களா? நாளை திருமணம் செய்துவிட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? உங்களை நம்பி முதல்ல உங்களுக்கு யாராவது திருமணம் செய்து தருவார்களா என்பது ஒரு கேள்வி. அப்படியே யாராவது தந்தார்கள் என்றாலும் அந்த பெண்ணையாவது நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய அந்த பெண்ணையாவது நல்ல முறையில் நீங்கள் நடத்துவீர்களா என்பது ஒரு கேள்வி. அதுக்குள்ளாடி நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை. இவங்க இவங்களெல்லாம் இதெல்லாம் பற்றி நம்ம பேச வேண்டும்னு நமக்கு வந்து தலையில் எழுதியிருக்கு பார்த்தீங்களா? கொடுமை இந்த அயோக்கியர்களை பற்றி. இவங்க எல்லாம் ஒரு ஆளாக மதித்து இவர்கள் நீதிமன்றத்தில் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் கூட நம்ம வந்து பேச வேண்டியிருக்கு. கொடுமை, கால கொடுமை. இது போன்ற நபர்கள், இந்த மிருகங்கள்லாம் வெளியே வரவே கூடாது. வாழ்நாள் முழுக்க இவங்க வந்து சிறையில் இருக்கணும், வெளியே வரவே கூடாது, தப்பித்து விடக்கூடாது. இதில் வந்து யாருமே பிறல் சாட்சியாக மாறவில்லை. அது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இப்போ நமக்கு என்ன ஒரு ஒரு சந்தேகம், ஒரு அச்சம் இருக்குது அப்படின்னா, இது போன்று நீங்கள் வந்து சிறை தண்டனை பெறக்கூடிய நபர்கள் நிறைய பேர் கொஞ்ச நாள்ல வெளியே வந்துடுவாங்க. என்ன காரணம்? சிறையில் நன்னடத்தைய காரணமாக என்று சொல்லி வெளியே வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்படி கூட எதுவுமே நடக்கக்கூடாது. இந்த இவர்கள் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை முழுமையாக அனுபவிக்க வேண்டும். அப்படி அனுபவிக்கவில்லை, இவர்கள் பாதியிலே வெளியே வந்துட்டாங்க என்றால் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் மேலும் மேலும் அதிகரிக்கும். பெண்களுக்கு எதிராக என்ன தவறு செய்தாலும் நமக்கு வந்து சிறை தண்டனையே நமக்கு விதித்தாலும் நம்ம வந்து வெளியே வந்து விடலாம், நம்முடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இல்லை ஏதோ ஒரு பின்புலத்தை பயன்படுத்தி வெளியே வந்து விடலாம் என்கிற ஒரு திமிர் மற்றவர்களுக்கும் வரும். அப்படி ஒன்று வந்துவிடக்கூடாது. ஏற்கனவே நாட்டில் எங்கே பார்த்தாலும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் எல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்காவது ஒரு சம்பவம் நடக்கிறது என்கிற செய்திகள் வரும். ஆனால் இப்போது சிறுமிகள் தொடங்கி மூதாட்டிகள் வரைக்கும் சின்ன சின்ன குழந்தைகளெல்லாம் சிதைக்கிறான். சின்ன சின்ன பச்சிளம் குழந்தைகளை எல்லாம் சிதைக்கக்கூடிய ஒரு மனநோய் இந்த சமூகத்தில் தொற்றி வருகிறது. அதை சரி செய்வதற்கு இந்த சமூகத்தில் நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டும். அது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் இது போன்று தவறு செய்தால் தண்டனை கிடைக்கும் என்கிற அச்சம் வேண்டும் உறுதியாக. அப்படி ஒரு அச்சத்தை இந்த தீர்ப்பு, இந்த தண்டனை வழங்கி இருக்கிறது என்பதை நம்மால் உறுதியாக சொல்ல முடியும். நமக்கு கூடுதலாக ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் மிக கொடூரமாக அரங்கேறிய இந்த பொள்ளாச்சி சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களுக்கு தண்டனை கிடைத்துவிட்டது.
திமுக ஆட்சியில் சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த சம்பவத்திற்கு இப்போது வரைக்கும் நீதி கிடைத்ததாக இல்லை. யார் அந்த சார் என்கிற கேள்வி இப்போது வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களால் எழுப்பப்பட்டே வருகிறது. ஆனால் அப்படியெல்லாம் யாருமே இல்லை, ஞானசேகரன் என்கிற நபர் மட்டும்தான் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி அந்த வழக்கை மூடி மறைப்பதற்கான, வழக்கை முடித்து விடுவதற்கான, வழக்கை மூடி மறைத்து வழக்கை முடிப்பதற்கான நகர்வுகள் தான் நடந்து வருகிறது. அண்ணா பல்கலைக்கழக வழக்கிலும் இது போன்று சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அத்தனை பேருக்கும் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்கிற கருத்துக்கள் தான் மக்கள் மத்தியில் இருந்து வருகிறது. இந்த பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. எண்பத்தி ஐந்து லட்சம்னா அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பத்து முதல் பதினைந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் இழப்பீடு கிடைப்பதற்கான உத்தரவையும் நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. இந்த பொள்ளாச்சி வழக்கை பொறுத்த வரைக்கும் சிபிசிஐடி வசம் இருந்தது. அதை தொடர்ந்து அங்கிருந்து சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கில் நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள் சொன்ன சாட்சிகளை தாண்டி மின்னணு சாட்சிகளும் நிறைய இதில் இருக்குது. அவர்களுடைய லேப்டாப், அலைபேசி எல்லாம் கைப்பற்றப்பட்டு அதிலிருந்து நிறைய காணொலிகள் எல்லாம் எடுக்கப்பட்டது. அந்த காணொலிகள் எல்லாம் பார்க்குறப்போ அதில் நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டதும் இவர்கள் குற்றத்தில் ஈடுபட்டதும் எல்லாம் உறுதியானது. அப்போ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணமாக, ஒரு முக்கியமான ஒரு காரணமாக, இந்த இவர்களுக்கு தண்டனை கிடைப்பதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் இது போன்ற சம்பவங்களை செஞ்சுட்டு அப்படியே அதை காணொலியாக பதிவேற்றம் செய்கிறது, அதை வைத்து மிரட்டுவது, மிரட்டி தாக்குவது, பணம் பறிப்பது, இது இது ஒரு மாதிரியான ஒரு சைக்கோத்தனமான ஒரு வேலை. இது வந்து இன்னைக்கு சமூகத்தில் வந்து இது போன்ற சம்பவங்கள் வந்து அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. நிறைய காணொலிகள் எல்லாம் சமூக வலைதளங்களிலேயே வெளியாகக்கூடிய செய்திகள்லாம் நமக்கு தெரியும். பெண்களை இதை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி அவர்களை வந்து மிரட்டி அவர்களுடைய தேவைக்கு அடிபணிய வைக்க மிரட்டுவது, அப்படி இல்லைன்னா இந்த காணொலியெல்லாம் வெளியே விடுவேன் என்று சொல்லி மிரட்டுவது, இது இது ஒரு நோய். இது ஒரு நோய். இந்த நோய் இன்னைக்கு பல பேருக்கு இந்த நோய் வந்திருக்கு. அந்த நோய்க்கு ஒரு வைத்தியமாகத்தான் இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. எது எப்படியோ கிட்டத்தட்ட ஆறாண்டு காலமாக எல்லோரும் எதிர்பார்த்த நீதி பொள்ளாச்சி வழக்கில் கிடைத்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைத்திருக்கிறது, குற்றவாளிகளுக்கு தண்டனையும் கிடைத்திருக்கிறது. இந்த தண்டனை உறுதிப்படுத்தப்பட வேண்டும், இந்த தண்டனை முழுமையாக அவர்களுக்கு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.